கோலங்கள்ல நமக்கு சிறிய வகுப்புல இருந்தே சில எண்கோலங்கள் தெரியும், என்ன மாதிரி எழுதணும் அப்படின்னு சொல்லி. இப்ப நம்ம உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்போ நமக்கு ஒரு எண்கோலம் தந்திருக்கிறாங்க. 2, 4, 6, 8 இந்த மாதிரி தரப்படும் பட்சத்துல நமக்கு தெரியும் இந்த எண்கோலத்தில் முக்கியமான சில விடயங்கள். சரியா? இது வந்து கிரேட் 8ல படித்த விடயம். அதை நம்ம திரும்ப ஒருக்கா பார்த்துட்டு அதுக்கடுத்து கிரேட் 9 உள்ள விடயத்துக்கு போவோம். முதலாவது என்ன பார்க்கணும், இதுல முதலாம் உறுப்பு யாரு அப்படின்றது நமக்கு தெரியணும். இந்த எண்கோலத்தின் முதலாம் உறுப்பு. ஓகே, முதலாம் உறுப்புனா யாரு? இந்த எண்கோலத்துல இருக்கிற முதலாவது எண். முதலாவது என்னதான் நம்ம முதலாம் உறுப்புன்னு சொல்லுவோம். முதலாம் உறுப்பு 2. அதற்கடுத்து இன்னொரு விடயம் நம்ம கண்டுபிடிச்சிருப்போம், பொது வித்தியாசம். சரியா? பொது வித்தியாசம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எண்கோலத்துல இந்த எண்கோலத்தின் வலப்பக்கம் உள்ள யாதாயினும் ஒரு உறுப்பில் இருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். வலப்பக்கம் உள்ள உறுப்பில் இருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். இப்ப நம்ம இந்த உறுப்பை நம்ம எடுக்க முடியாது. சரியா? இதுல இருந்து இதற்கு முன்னால உள்ள உறுப்பை கழிக்க முடியாது தானே, அதனால அப்படி எடுக்க முடியாது. ஆனா நம்ம வந்து இந்த உறுப்பை எடுக்கலாம். 4ல இருந்து அதற்கு முந்தைய உறுப்பை எடுக்கலாம். 4ல இருந்து 2 கழிக்கலாம். 4ல இருந்து 2 கழிக்கும் போது பொது வித்தியாசமும் 2 அப்படின்ற மாதிரி வருது. பொது வித்தியாசமும் 2. ஆகவே இந்த எண்கோலத்துக்கு என்ன மாதிரி பொது உறுப்பு, பொது உறுப்பு அல்லது எண்ணாம் உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த எண்கோலத்துக்கு எவ்வாறு பொது உறுப்பு எழுதுறது அப்படின்ற விடயமும் நமக்கு தெரியும். எவ்வாறு பொது உறுப்பு எழுதப்படும்? பொது வித்தியாசத்தை அப்படியே எழுதி பாருங்க. பொது வித்தியாசத்தை அப்படியே எழுதி 2 எழுதி அதுக்கு பக்கத்துல ஒரு சிம்பிள் எண் எழுதிவிட்டோம்னா இதுதான் இந்த எண்கோலத்தின் முதலாம் உறுப்பு, பொது வித்தியாசம், பொது உறுப்பு. இந்த மாதிரி விடயங்கள் நமக்கு கட்டாயம் தெரிந்திருக்கணும். சரியா? எப்படி பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது, எப்படி முதலாம் உறுப்புனா அந்த எண்கோலத்துல முதலாவதா இருக்க இலக்கத்தை எழுதி எழுதுனீங்கன்னா சரி. அடுத்து பொது உறுப்பு கண்டுபிடிக்கிறது முக்கியம். இந்த எண்கோலம் வந்து அடுத்தடுத்து 2 2 அதிகரித்து கொண்டு போகுது தானே, அதனால 2 எண். இதே 3 3 அதிகரித்து கொண்டு போனா அதனுடைய பொது உறுப்பு 3 எண். 5 5 அதிகரித்து கொண்டு போனா 5 எண். 5ல் ஆரம்பித்து 5 5 அதிகரித்து கொண்டு போனா 5 எண். அந்த மாதிரி விடயங்கள் தான் நம்ம முந்தைய வகுப்புகள்ல படிச்சிருக்கிறோம். இதே மாதிரி நம்ம இன்னொரு எண்கோலம் எடுப்போம். இந்த எண்கோலம் இப்ப 7, 14, 21 இந்த மாதிரி அதிகரித்து கொண்டே போகுது. இந்த எண்கோலத்துல நீங்க என்னென்ன விடயங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, என்ன முதலாம் உறுப்பு, ஓகே, முதலாம் உறுப்பு, இரண்டாவது கண்டுபிடிக்கணும் பொது வித்தியாசம், பொது வித்தியாசம், மூன்றாவது பொது உறுப்பு, பொது உறுப்பு என்ன இந்த எண்கோலத்தினுடைய பொது உறுப்பு. இந்த மூன்று விடயங்களையும் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம்.
ஓகே, இது யூஸ்வலான ஒரு கொஸ்டின் தான். என்ன மாதிரி எழுதுவோம்? முதலாம் உறுப்பு 7. பொது வித்தியாசம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? இந்த எண்கோளத்தில் உள்ள யாதாயினும் ஒரு உறுப்பிலிருந்து, சரியா, யாதாயினும் ஒரு உறுப்பிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். ஆகவே நான் இந்த இடத்துல 21லிருந்து 14 கழிக்கிறேன். நீங்க 14லிருந்தும் 7 கழிக்கலாம், சரியா? ஒரே விடயம் தான் வரும். பொது வித்தியாசம் 7. பாருங்க, இந்த எண்கோளம் 7ல் ஆரம்பித்து பொது வித்தியாசமும் 7 அதிகரித்து கொண்டு போறனால பொது உறுப்பை வந்து 7 சிம்பிள் எண், 7 எண் அப்படின்னு எழுதி காட்டுவோம். இதற்கடுத்து மேலதிகமாகவும் இதுல சில கேள்விகள் இருக்கு, சரியா? அடுத்த கேள்வி எழுதிக்கோங்க. இந்த எண்கோளத்தின், இவ்வெண்கோளத்தின் 15ஆம் உறுப்பு, 15ஆம் உறுப்பை காண்க. 15ஆம் உறுப்பை காண்க. எண்கோளத்தின் 15ஆம் உறுப்பை காண்க. 15ஆம் உறுப்பு கண்டுபிடிக்கிறதுனா என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பொது உறுப்புக்குரிய சமன்பாடு தெரியும், அதாவது 7 எண், சரியா? 7 எண் தான் பொது உறுப்பு. பொது உறுப்புனா என்ன? இந்த எண் கோளத்துக்கு ஒரு சிறப்பான பெயர் மாதிரி நம்ம வைத்திருக்கோம். அந்த பெயர் தான் 7 எண். 15ஆம் உறுப்பை கண்டுபிடிக்க சொன்னா என்ன செய்யணும்னா, முதலாம் உறுப்புனா இந்த ஒன்றுக்கு பதிலா எண்ணுக்கு பதிலா நம்ம 1 அப்படின்ற இலக்கத்தை பிரதியிடணும். 7 தர 1 7. இரண்டாம் உறுப்பை கண்டுபிடிக்க 7 தர 2 14. மூன்றாம் உறுப்பு கண்டுபிடிக்க 7 தர 3 21. அதே மாதிரி 15ஆம் உறுப்பு, இந்த எண் கோளத்தின் 15ஆம் உறுப்பு கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, 7 எண் தானே பொது உறுப்பு. அந்த பொது உறுப்புல எண்ணுக்கு பதிலா 15 பிரதியிடணும். எண்ணுக்கு பதிலா 15 பிரதியிடணும். ஆகவே 7ஐ 15ஆல் பெருக்கும் போது நமக்குரிய விடை 105. அதாவது இந்த எண் கோளத்தை நம்ம எழுதி கொண்டே போனோம் அப்படின்னா 15ஆம் உறுப்பு வந்து 105ஆக இருக்கும். 15ஆம் உறுப்பு 105ஆக இருக்கும். நமக்கு பொது உறுப்பு தெரியும் பட்சத்துலதான் இதை நம்ம கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். 15ஆம் உறுப்பு, 15ஆம் உறுப்பு எப்படியோ ஈஸியா கண்டுபிடிச்சிக்கிறீங்கன்னு வைப்போமே. அடுத்து நான் உங்களுக்கு கேட்கிறேன், இந்த எண் கோளத்தின் 50ஆம் உறுப்பு. 50ஆம் உறுப்புனா 50 உறுப்புகள் நம்ம தொடர்ந்து எழுதிட்டு இருக்க முடியாதானே. 50ஆம் உறுப்பு கண்டுபிடிக்கவும் என்ன செய்யணும்னா, பொது உறுப்புக்குரிய சமன்பாடு தெரியும் தானே. பொது உறுப்புக்குரிய சமன்பாடு தான் 7 எண். இதுல எண்ணுக்கு பதிலாக 50 பிரதியிடணும். எண்ணுக்கு பதிலாக 1 பிரதியிட்டீங்கன்னா முதலாம் உறுப்பு, எண்ணுக்கு பதிலாக 10 பிரதியிட்டீங்கன்னா 10ஆம் உறுப்பு, எண்ணுக்கு பதிலாக 50 பிரதியிட்டோம்னா 50ஆம் உறுப்பு. ஆகவே 7 தர 50, 7 எண்ணும் பெருக்கல் பிணைப்புல இணைந்திருக்கிறாங்க. 7 50ஆல பெருக்கணும்னா 350. 350 தான் இந்த எண்கோளத்தின் 50ஆம் உறுப்பாக இருக்கும். 50ஆம் உறுப்பு. இப்போ நமக்கு ஒரு பெருமானம் தந்துட்டாங்க, 287 அப்படின்ற ஒரு பெருமானம் தரப்பட்டுள்ளது. 287 இந்த எண்கோளத்தின் இவ்வெண்கோளத்தின் எத்தனையாம் உறுப்பு? இந்த ரெண்டு கேள்விக்கும் வித்தியாசம் இருக்கு. அதை நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன், பாத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கேள்வி தரப்படும் போது இங்க முக்கியமான ஒரு வேர்டு என்ன அப்படின்றது எத்தனையாம் அப்படின்றது. எத்தனையாம் உறுப்பு அப்படின்னு ஒரு கேள்வியில வந்து எத்தனையாம் உறுப்பு, இது எந்த உறுப்பு அப்படின்லாம் கேட்கும் போது நீங்க கீழே வர்ற மாதிரி மெத்தட் தான் யூஸ் பண்ணணும். இதே நம்ம டிரெக்டா ஒரு ஒரு உறுப்பின் இலக்கத்தை தந்து 50ஆம் உறுப்பை கண்டுபிடிங்க, 25ஆம் உறுப்பை கண்டுபிடிங்க, நீங்க என்ன செய்வீங்க? பொது உறுப்புல எண்ணுக்கு பதிலாக குறிப்பிட்ட எண்ணை பிரதிட்டுருவோம். இங்க என்ன நடக்குதுன்னா 287 தான் உறுப்பு அப்படின்னு தரப்பட்டுட்டு இந்த உறுப்பு இந்த எண்கோளத்துல இப்படியே எழுதிட்டு போகும்போது எத்தனையாவதா இந்த 287 வரும் அப்படின்றதுதான் இங்க உள்ள கேள்வி. கேள்வியை கவனமா விளங்கிக்கோங்க. இப்படியே ஆர்டரா எழுதிட்டு போகும்போது 287 எத்தனையாம் உறுப்பாக வருகிறது, அதை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா பொது உறுப்புக்குரிய சமன்பாடு நமக்கு தெரியும் தானே. அந்த பொது உறுப்புக்குரிய சமன்பாடை இந்த 287க்கு சமப்படுத்தணும். அதாவது 7 எண், எண்ணுக்கு ஏதோ ஒரு விடையை பிரதியிடும் போது நமக்கு 287 அப்படின்ற விடை வருகிறது. அந்த எண்ணை கண்டுபிடிக்கணும். சிம்பிள் எண், சிம்பிள் எண்ணுக்குரிய பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். 7 எண்ணை 287க்கு சமப்படுத்தணும். 7 எண்ணுன்னா என்ன நடக்குதுங்க? ஏழும் எண்ணும் பெருக்கல் பிணைப்புல இணைந்திருக்காங்க. ஏழும் எண்ணும் பெருக்கல் பிணைப்புல இணைந்திருக்காங்க. இது வந்து ஒரு சமன்பாடுகள் மாதிரி. இதுல வந்து தீர்த்து எண்ணுக்குரிய பெருமானத்தை கண்டுபிடிக்க போறோம். அதற்கு என்ன செய்யணும்னா எண் அவ்வாறே இருக்கிற இங்க 7 என்ன செய்யப்பட்டிருக்கு, எண்ணோட பெருக்கப்பட்டிருக்கிறா. அந்த பெருக்கப்பட்ட 7ஐ வலப்பக்கமாக கொண்டு போய் வகுக்க வேண்டும். 287ஐ 7ஆல் வகுக்கும் போது எண் சமன் 41 அப்படின்னு கிடைக்கும். எண் சமன் 41. பாருங்க, இதுல வந்து எண்ணுக்கு பதிலாக கொண்டு போய் 287 போட்டு பெருக்கி வைக்கிறது இல்லை. இது வித்தியாசமான கேள்வி. 287 அந்த எண்ணினுடைய உறுப்பினுடைய பெருமானம் தரப்பட்டுள்ளது. அது எத்தனையாம் உறுப்புன்றது தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆகவே 7 எண் சமன் 287. ஏழும் எண்ணும் பெருக்கப்பட்டிருக்காங்க. இந்த சிம்பிள் எண் அதற்குரிய விடை கண்டுபிடிக்க 287 ஏழால் வகுக்கும் போது 41ன்னு வரும். இதற்கு அடுத்து இறுதியா உங்களோட விடையை நீங்க எப்படி எழுதி காட்டணும்னா 287 ஆனது 287 ஆனது 41ஆம் உறுப்பு. 41ஆம் உறுப்பு. இந்த எண் கோலத்துல எத்தனையாவது உறுப்புன்னு தானே கேட்டிருக்கிறாங்க. ஆகவே கடைசியா உங்களோட விடையை இந்த மாதிரி எழுதி காட்டணும். 387 சுருக்கி எத்தனையாவது உறுப்புன்னு கண்டுபிடித்துட்டு அதற்கடுத்து அதை நீங்க வார்த்தைகள்ல எழுதி காட்டணும். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி, பார்ப்போம். 100 இந்த எண் கோலத்தின் ஒரு உறுப்பன்று என காட்டுக. இதற்கு முந்தைய கேள்வியில் என்ன செய்தோம்? ஒரு உறுப்பை தந்துட்டு இது எத்தனையாவது உறுப்பு அப்படின்றத கேட்டிருந்தாங்க. இங்க ஒரு உறுப்பை தந்துட்டு இது இந்த எண் கோலத்தின் உறுப்பன்று என காட்டுக. என்ன செய்யலாம்?
உறுப்பு அன்று அப்படின்றது காட்டுறதுக்கு என்ன செய்யணும்னா, இங்கேயும் நம்ம பொது உறுப்புன்னு ஒரு பெருமானம் வச்சிருக்கோம் தானே, அந்த பொது உறுப்பை தரப்பட்டுள்ள இந்த பெருமானம் இது வந்து 100. இந்த எண்கோளத்துல வரப்போற ஒரு 100 வருமா வராதா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா வராது. இந்த எண்கோளத்தின் உறுப்பன்று அப்படின்னு காட்ட சொல்லியிருக்கிறாங்க. இந்த எண்கோளத்துல இருந்தாதானே அது வரும், இல்லைன்னா வராது தானே. ஆகவே இந்த 7 எண் பொது உறுப்பை 100க்கு சமப்படுத்த வேண்டும். முதல்ல செய்த மாதிரியே எண்ணினுடைய விடை கண்டுபிடிக்க 100ஐ 7ஆல் வகுப்போம். சரியா? 100ஐ 7ஆல் வகுக்கும் போது நமக்குரிய விடை 14 தசம் ஒரு தசம பெருமானத்துல வரும். வகுத்து பார்த்தோம்னா சரி. சரியா? 100ஐ 7ஆல் வகுக்கும் போது 14.28 இந்த மாதிரி வருது. 28. இப்பவே நமக்கு தெரிஞ்சிட்டு இந்த எண் கோலத்துல இப்ப நம்ம முதல்ல செய்த கேள்வி எடுங்க, 287, அதை நம்ம சுருக்கி எடுக்கும் போது எனக்கு டிரெக்டா 41ன்னு வந்தது. ஆகவே நம்ம என்ன எழுதிட்டோம்? இந்த எண் கோலத்துல 41ஆம் உறுப்பு 287 இருக்கிறது. ஆனா இந்த சந்தர்ப்பத்துல பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ஒரு தசம பெருமானத்துல விட வருது. தசம பெருமானத்துல உறுப்புண்ட எண்ணிக்கை வராதுதானே. முதலாம் உறுப்பு, இரண்டாம் உறுப்பு, மூன்றாம் உறுப்பு, நான்காம் உறுப்பு, அந்த மாதிரி முழு எண்கள்ல தான் உறுப்புகள் இருக்கும். தசம எண்கள்ல உறுப்புகள் இருக்காது. பாருங்க, இதுல நான் 1.5ஆம் உறுப்புன்னு கேட்டா நீங்க எப்படி கண்டுபிடிக்க முடியுமா? இல்லைன்னா 2.4ஆம் உறுப்புனா என்னன்னு தெரியுமா? 3.9ஆம் உறுப்பு, அப்படிலாம் தசம எண்கள்ல உறுப்பு வராது. ஆகவே நீங்க சுருக்கி எண்ணிற்குரிய பெருமானம் கண்டுபிடிக்கும் போது ஒரு தசம எண்ணா வந்தா நீங்க என்ன எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எண் ஓர் தசம எண்ணாகும். எண் ஓர் தசம எண். தசம எண் அப்படின்னா அது வந்து ஒரு தசத்துல வர்ற ஒரு பெருமானம். எண் ஓர் தசம எண். ஆகவே 100 இவ்வெண்கோளத்தின் உறுப்பு இல்லை. இவ்வெண்கோளத்தின் உறுப்பு இல்லை. இவ்வெண் கோளத்தின் உறுப்பன்று அப்படின்னு தானே காட்ட சொல்லியிருக்காங்க. இவ்வெண்கோளத்தின் உறுப்பன்று அப்படின்றத எழுதிவிட்டோம்னா சரி, உறுப்பன்று. இவ்வளவுதான் நமக்குரிய விடையாக இருக்கிறது. திரும்ப ஆரம்பத்திலிருந்து இந்த கேள்வியை சொல்றேன் பாருங்க. 100 இந்த எண் கோளத்தின் ஒரு உறுப்பன்று என காட்டுக. அதாவது 100 இந்த எண் கோளத்துல இருக்காது அப்படின்றத காட்டணும். ஆகவே இதற்கு முந்தைய கேள்வியும் இந்த கேள்வியும் கம்பேர் பண்ணி பாருங்க. அதுல எண்ணுக்கு ஒரு முழு எண் வரவும் 41ஆம் உறுப்புன்னு டிரெக்டா எழுதிட்டோம். இங்க வந்து பாருங்க, எண்ணுக்குரிய விடை 14.28ன்னு வருது. 14.28. ஆகவே என்ன எழுதணும்னா எண் ஓர் தசம எண். எண் முழு எண்ணா இருந்தா நம்ம டிரெக்டா 14ஆம் உறுப்பு இல்லைன்னா 15ஆம் உறுப்புன்னு எழுதிடலாம். இங்க தசத்துல வரனால எண் ஓர் தசம எண். ஆகவே 100 இவ்வெண் கோளத்தின் உறுப்பன்று அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்குரிய விடையை எழுதி காட்ட வேண்டும்.